ஏனெனில் உறு வசந்த காலம் எனில் ஈர பந்த காலம் எனும் வித பிற காலம் என்பதால் தொடர் காலம் என்பதால் தொடர் காலம். உதிர்ந்தது வழி முதலாம் உதவியது வழிப்பகலாம் உரியது இரு பொழுதாம் இரவு காத்த திருநாளாம் இரவு காத்த திருநாளாம். குற்று தேயா கொற்ற நாளாம் உற்றமக புத்தாண்டாம் உற்றமக புத்தாண்டாம். நாட்கள் நொடிகள் எண்ணம் சேரும் ஒவ்வொரு துளி நிமிடமும் நிறைவேறும். தாங்கி வந்த கடமை மேலும் இருக்கும் புத்துணர்வாய் ஆன இன்பம் நிலைக்கும். அறிவின் பூவிழி கூடும் கண்ணற்ப காட்சிகள் நிலை மகிழும். விசாலம் அகண்டே மேலும் இருக்கும் விசாலம் அகண்டே மேலும் இருக்கும். வா நலம் வா வளம் வா நலம் வா வளம். தாரகம் முந்திடும் தாமதம் நீங்கிடும். இடையூறு அற்று இடைவேளை அற்று மங்களம் ஒற்று சுபமங்கலம் பற்று மங்களம் ஒற்று சுபமங்களம் பற்று. பரவிடுவோம் கூடிடுவோம் பிழைத்திடுவோம். வருக வருக புத்தாண்டே வருக வருக புத்தாண்டே. சேர்ந்து இணைந்து நெருங்கி கொண்டாடிடுவோம் பண்பாடிடுவோம் வரவேற்று வாழ்த்தி புத்தாண்டு கூறிடுவோம் எழுந்திடுவோம் வாழ்த்திடுவோம். வரவேற்று வாழ்த்தி புத்தாண்டு கூறிடுவோம் எழுந்திடுவோம் வாழ்த்திடுவோம். கா குல சத்திரிய விஷ்ணு.